நாரதர் நீங்க?
நாரதன்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
கலகம்.
நல்லா இருக்கிற ஊர்களில் சண்டை இழுத்து விடுறது.
டேய் நல்லா இருக்க ஒரு கலகம்.
அதே என்னடா இருந்த கூட்டத்தை காணாமேன்ட்டு பார்த்தேன்.
ஏயா?
10:30 11 மணிக்கு நல்லா கூட்டம் இருந்துச்சு.
சரி,
12:30க்கு மேலே வெளியில் வரவும் ஆளுகளை காணாமேன்ட்டு பார்த்தேன்.
காரணம்?
அதே கலகம் பண்ணி என்கிட்ட இழுத்து விட்டுருப்பீங்க.
ஏய், அத்தாச்சி வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி வச்சிருக்கியா? அத்தாச்சியை வச்சிருக்கியா?
ஆமாம்,
சரி, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா அத்தாச்சிய?
எங்கள் அண்ணன் வச்சிருந்தார், எங்கள் அப்பா வச்சிருந்தார்.
சரி, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா உங்க அத்தாச்சிய?
காவல்காரன் பார்த்திருக்க ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமே பக்குதடா.
மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. கோட்டை சுவர் போல வேலி இருக்க, குத்துக்கரு வேலை முள்ளும் இருக்க.
கோட்டை ஒரு ஓட வேலி இருக்கு, குத்துங்கரு வேலை முள்ளும் இருக்கு.
கோட்டை சுவர் போல வேலி இருக்க, குத்துக்கரு வேலை முள்ளும் இருக்க. தோட்டக்காரன் கையில் கம்பும் இருக்க, பத்தி விரட்ட தெம்பும் இருக்க. மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்திகட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது.
போகாத பாதையில போகக்கூடாது, சும்மா குத்திக்கிட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது.
போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்திகட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. மாடாகவே
மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது,
மாடாகவே மனசே மாறக்கூடாது. மற்றவங்க பொண்டாட்டி மேல ஆசை வைக்க கூடாது.
மற்றவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா.
கரவேலாவோ மாட்டே கொஞ்சம் பார்த்துக்கடா, கொஞ்சம் பார்த்துக்கடா.
யாரோ ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. யாருன்னு பார்ப்போம். நான் சந்திக்காத சாமியார் கிடையாது. ஆமாம், நித்யானந்தா சாமியாரை சந்திச்சிருக்கேன்,
ஏன் நீ ஏற்கனவே சாமியார போனையா?
மத்தியானந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கேன். மத்தியானந்த சாமியார்னா ஆறுக்கிற ஆள் ரூமுக்குள்ளே ஒரு 10 பொம்பளை ஆள் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பார். மத்தியானந்த சாமியார் ராத்திரி 12 மணிக்கு மேலே தான். ஆமாம், அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் பூரா ஒரு சாமியார் வந்துக்கிட்டு இருக்கார்.
வர்றாரு வர்றாரு.
நானும் அகோரின்னு சொல்லி சூத்தூத்தி மாதிரி இருப்பேன், ஆள் கலையரசை.
ஆமா ஆமா.
ஆமாம், அந்த சாமியாரையும் சந்திச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கிற சாமியார் எந்த சாமியார்னு பார்ப்போம், வரட்டும் பார்த்துக்குருவோம். கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா,
சாமி யாரையா, சாமி யாரையா, யா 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 யா. மண்ட மேல கொண்ட ஓட்ட
மண்ட மேல கொண்ட போட்ட,
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா சாமி யாரையா சாமி யாரையா யா யா யா.
பன்னீர் மலர்ச்சோரியும் மேகங்களே எங்கள் பரந்த
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தாரும் தாகங்களே, தென்கோடி தென்றல் தாரும் தாகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. யார் யா நீங்க?
போயிட்டு வாங்க வாத்தியார, நீங்கள் போய் காலக்கடனை முடிச்சிட்டு வாங்க. ஆமாம், வாத்தியாரெலாம் பாவம் 8:45 உட்காந்து வண்டியில் உட்காந்து இங்கேயும் வந்து உட்காந்து குரு கடுத்து போச்சு. வாங்க. ஐயோ ஆத்தா இன்னும் தீரலையா? அந்த துண்டத்தை எடுத்துருச்சிருச்சானத்தே. வாங்கண்டேன். நீங்கள் வர போறையில உள்ள 4 தண்ணி கேனுதான் கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை. வேண்டா ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டு போங்க.
யார் நீங்க?
யார் நீங்கன்ட்டு உங்களை கேட்டேன்.
என்னைய பார்த்தா யாருன்னு தெரியலையா?
அதான் தெரியாம யார் நீங்க?
யார் யா முத நீ? யார் நீங்க நான் கேட்டேன்.
ஏன் நீங்க சொன்னா உங்க அப்பா விட்டு முதல்ல குறைஞ்சோ
ஏன் நீ சொன்ன உங்க அப்பா விட்டு முதல்ல குறைஞ்சு போயிருமா? யார் யா முத நீ?
சாட்டார்னு அரைஞ்சே அப்புறம் ஒரு அளவுக்கு தான்.
டேய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா?
அப்புறம் நீங்க இடம் எங்கதுங்கய்யா?
யார் யா முத நீ? எது உங்க இடம்?
இது எங்க இருந்தேன்?
உங்க இடமா அது?
ஆமா, எங்க இருந்தேன்?
உங்க இடமா? யார் சொன்னது உங்க இடம்ட்டு?
யார் சொன்னது? இருக்குல்ல அத்தாச்சி இருக்கு,
என்ன இருக்கு? அத்தாச்சி வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
அத்தாச்சி வச்சிருக்கியா? அத்தாச்சியை வச்சிருக்கியா?
ஆமா,
சரி, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா அத்தாச்சிய?
எங்க அண்ணன் வச்சிருந்தார், எங்க அப்பா வச்சிருந்தார்,
சரி, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா உங்க அத்தாச்சிய? சரி, அதுக்கு முன்னாடி அத்தாச்சி யார் வச்சிருந்தா?
அவங்க அப்பா வச்சிருந்தார்,
இல்ல என்னடா, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா அத்தாச்சிய?
அவங்களோட அப்பா வச்சிருந்தார்,
சரி, அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா உங்க அத்தாச்சி?
அவரோட அப்பா வச்சிருந்தார்.
ஏண்டா இத்தனை பேர் வச்சிருந்தீங்களே, அது கிளியிலையா?
லேசா கிழிஞ்சிச்சு, தச்சிட்டோம்.
டேய் தச்சிட்டியா? எதை சொல்ற நீ?
அத்தாச்சி
டேய், இடத்துக்கு உண்டான ஆதாரம் அத்தாட்சி இருக்கான்னு கேட்டேன்.
இடத்துக்குரிய அத்தாச்சி நான் சொன்னேன், செம்பு பட்டா.
அப்படி சொல்ற, அதை தைக்க முடியுமா?
லேசா கிழிஞ்சிச்சுன்னா தச்சுக்கலாம் அதெல்லாம்.
பேச்சு சரியா இருக்கணும்.
ஆமா, நீங்க யாரு?
யார் நீங்க? நீ யாரியா முத?
ஏன் நீங்க யாருன்னு கேட்ட
வந்தவன வரவேற்க வக்கில்ல, உனக்கு எதுக்கு மட்டும் பேச்சுன்னு கேட்கிறேன்.
அதே வாங்கன்னு சொன்னேன்.
உனக்கு கேட்கடா அப்படி சட்டம், உனக்கு கேட்கடா அவ்வளவு சவடாலு. யாரா முத நீ?
ஐயய்ய, கம்புக்கு வேலை வரும்டானே.
ஏய் பாப்போமே, யாருன்னு கேட்டேன்.
அதே வாங்கன்னு உங்களை கேட்டேன்.
கேட்ட கேள்விக்கு வாங்கன்னா என்ன வாங்க?
வாங்கன்னா உங்களத்தை வாங்கன்ட்டேன்.
என்னை வாங்கிட முடியுமா உன்னால?
என்னடா காலக்கிரகமா இருக்கு.
ஏடா வாங்கன்னு சொன்னா எதடா வாங்க போற?
அதே வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன், வாங்கன்ட்டேன்.
வாங்கன்னா வாங்கன்னா என்ன அர்த்தம் முதல்ல?
உங்களத்தை வாங்கன்ட்டேன்.
அதே வாங்க.
என்ன வாங்க?
வாங்கண்டா வாங்கதேன்.
இப்போ ஒரு சின்ன பையனை கொண்டு கூட்டிட்டு போய் கடைக்கு அனுப்பி விடுறான்.
சரி. ஆ.
காசு கொடுத்து கடைக்கு அனுப்பி விடுறான்.
சரி.
கடையில் போய் என்ன வாங்க?
சாமா வாங்க.
அப்ப நீ என்னைய வாங்க, எதை வாங்க?
நான் உங்களை வாங்கண்டேன்.
எதை வாங்க போற?
உங்களத்தே வாங்கண்டேன்.
எங்க தட்டம் எதை வாங்க போற?
வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன்.
வாங்கன்னா என்னடா அர்த்தம்? முத
அதே வாங்கண்டா வாங்கதேன்.
என்னைய வாங்கன்னா என்னைய வாங்க, வாங்கன்னா என்ன விளக்கம் சொல்லியா?
உங்களத்தே வாங்கன்.
முத
ஐயய்ய தேவையில்லாத அரைஞ்சு.
வாங்கன்னு சொன்னீங்கல்ல, வாங்கன்னா என்ன சொல்லுங்க?
ஐயா இடத்துக்கு வந்திருக்கீங்க.
கடைக்கு போய் சாமியா வாங்க, ஏன்ட்ட வந்து என்னதை எதை வாங்குவ?
ஆமாம். உங்களை வாங்கன்ட்டேன்.
எங்களை வாங்கினா எங்களை எப்படா நீ வாங்குவ?
இடம் எங்கது வந்தது நீங்கள் அதே வாங்கன்னு வரவேற்பு கொடுத்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
இன்றைய ஆழ்வார் நாடு நாளை எடுப்பார் கையிலே போடு, நீங்களும் பூவோட சேர்ந்த நாறு, அழகா இருக்கு உங்களுக்கு முகக்கூறு, என்னைக்கு வாழணும் ஆயுசு நூறு. இந்த இடத்துல நீங்க யாரு நான் கேட்டிருக்கேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு உள்ள ஓடிரு, மரியாதை அவ்வளவுதான் உனக்கு.
நீங்கள் தான் வந்தது யாருன்னு உங்களை கேட்டேன்.
ஏ யாரா இருக்கட்டுமியா, வந்தாரே வரவேற்பது குலப்பண்பு தானே, தமிழர்களுடைய பண்பாடு.
முத குல பண்பு. ஆமாம் ஆமாம்.
எதிரியா இருந்தாலும் வீடு தேடி வந்தா என்ன பண்ணணும்?
முதல்ல வாங்கன்னு கூப்பிட்டு வரவேற்று.
உபசரிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
உபசரிக்கணும்ல. வந்தவனை விட்டு விட்டு அங்க பார்த்துக்கிட்டு போன்ற வான்ற உன் சவடாலா உன் சட்டமா?
வந்ததெல்லாம் சரித்தேன்.
டே கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லணும்.
என்னால் கத்த முடியாது, தொண்டை கட்டி போயிருக்கு. அப்புறம் கேட்ட கேள்வி நீங்கள் யாருன்னு கேட்டேன், அதுக்கு சொல்லுங்க முத.
யாருன்னு கேட்டேன், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா முத? ஏன் நான் யாருன்னு தெரியலையா?
ஏன் தெரியாமல் தானே?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
உங்க இடத்துக்கு வந்தா நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் சொல்கிற சொன்னால் நான்
இன்னார்னு சொல்ல தெரியாதா உனக்கு?
ஏன் நீங்கள் என்னன்னு சொல்ல மாட்டீங்களா?
இவனை சொல்ல தெரியுமா கேட்க தெரியுமா?
உங்களுக்கு கேட்க தெரியுமா சொல்ல தெரியுமா?
உனக்கு சொல்லவே தெரியலையாடா முத.
உங்களுக்கு கேட்கவே தெரியலையே. ஐயப்பா இப்படி போய் லூசு நாரதரவா போடக்கன்ட்டேன்.
எது டேய் யாரடா லூசு பையன்ற?
கேட்க தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் படிக்கணும். அதுக்கு தான் சும்மா இருக்கையில் புக்கு 1700 ரூபாய்க்கு விற்கிது மதுரை பாண்டி கோவிலில்.
யாரை லூசுன்ற?
வாங்கி படிக்கணும்.
யாரா லூசுண்ட? யாரடா லூசுண்ட பண்ணி?
உங்களுக்கு சொல்ல தெரியுமா கேட்க தெரியுமான்னு கேட்டேன்.
யாரப்ப லூசுண்ட நீ முத?
யாரை லூசுன்றேன்னா அந்த அங்கே ஒரு ஆளை சொன்னேன் மானாமதுரையில்.
அதை பதில் சொல்லு முத. யாரை லூசுண்ட? மானாமதுரையிலையா?
ஆமாம்.
மானாமதுரையில் சொன்னீங்கன்னா மானாமதுரையோட முடிச்சுட்டு வரணும்ப்பா. இங்கே உனக்கு என்ன வேலை? அப்படி இப்படிதான் பாருங்க, ஒரு ஊரில் ஒரு தாய் தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க, ரெண்டு பசங்க.
இங்கே வந்து சும்மா வந்தேன். ஆ சரி.
அந்த பிள்ளைகள பேர் ஒருத்தன் பேர் நான் லூசு, இன்னொருத்தன் பேர் நீ லூசு.
ஆ சரி.
இந்த ரெண்டு பேரும் பக்கத்து ஊரில் திருவிழாக்கு இந்த அம்மா அப்பா கூட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி கூட்டு போகும்பொழுது இந்த நீ லூசு பையன் நான் வரல, நான் வீட்டில் என்ன தூக்கம் வருதுன்னு தூங்கிட்டான்.
சரி.
அப்போ கூட போனவன் யாரு?
கூட நாலு லூசு தான். நாலு லூசு.
இல்லடா, வீட்டில் இருந்தவன் நீ லூசு தூங்கிட்டான், போனவன் யாரு?
ஆ சரி. நாலு லூசு.
நல்லா புரியுதா இல்லையா உனக்கு?
ஆமாம்.
வீட்டில் ஒருத்தன் தூங்கிட்டான்,
நீ லூசு.
நீ லூசு, லீ லூசு வீட்டில் தூங்கிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
மிச்சம் கூட போனவன் யாரு?
நான் லூசு.
அப்ப யார் லூசு?
நான் லூசு.
யாரா லூசு? யாரா லூசு?
நீ லூசு, நான் லூசு.
டேய் நீ லூசு தூங்கிட்டியா, கூட போனவன் யாரு?
ஆ சரி. கூட போனவே நான் லூசு.
யார் லூசு?
நீ லூசு.
டேய்
நீ லூசு தூங்கிட்டான்.
கூட போனவன் யாருன்னு கேட்டேன்.
நான் லூசுன்ட்டேன்.
நீ தானே லூசு, நீ தான்டா லூசு பைய, என்னைய லூசுங்கிற?
சரித்தேன். வண்டி இப்படி வருதா?
அப்போ வந்து நான் வரேன் வச்சுக்கிறேன். யாருன்னு கேட்டேன் உங்களை.
யார் நீ? நான் கேட்ட கேள்விக்கு முத பதில சொல்லியா நீ? உங்க இடமா கூட இருக்கட்டும், கேட்ட கேள்விக்கு பதில சொல்லியா முத? யாரியா முத நீ?
நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
என் பேர் தானியா?
ஆமாம்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூரி.
யாருன்னு கேட்டால் யார், இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னார். நான் பாட்டுக்கு அரிசி வாங்க போனேன், அவசாரியா தெரிஞ்சேன்.
டேய்
இதெல்லாம் சொல்லவே கூடாது.
ஏடா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவசாரி உனே பலசாரி உனே.
யார்?
அபிஷேக பிரியா சிவா.
ஐயய்யா, இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு, அப்படி சொல்லி முடிங்க.
அது யாரு இன்னாரு, அது யாரு அன்னாரு?
பேரை மட்டும் சொல்லுங்க. யா
பேர் யார் பேர்? அன்னார் பேர் சொல்லவா இன்னார் பேர் சொல்லவா?
ஆத்தா, இப்போ முனியசாமி, ராஜபாண்டி, கந்தசாமி, முனியசாமி, வெள்ளசாமின்னு இருக்குல்ல பேர், அது போல் உங்கள் பேர் என்னமோ அதை மட்டும் சொல்லி
சரி இருக்கட்டும். அதாயா இப்ப இன்னார சொல்லவா அன்னார சொல்லவா?
இன்னாரையும் சொல்ல வேணாம், அன்னாரையும் சொல்ல வேணாம், உங்கள் பேரை மட்டும் சொல்லுங்க.
அப்புறம் எதுக்கு இன்னாருன்னு இன்னார சொல்ல சொன்ன? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கண்.
ஐயய்ய, அந்த மைக்கை ஆஃப் பண்ணிடுறேனே.
ஏண்டா
கல் இப்படி கண்டமா?
டேய் ஏய்.
இப்போ முனியசாமின்டா முனியசாமி, ராசவாண்டினா ராசவாண்டி, கந்தசாமினா கந்தசாமி, வெள்ளச்சாமினா வெள்ளச்சாமி.
சரி இருக்கட்டும் இருக்கட்டுமியா இருக்கட்டும்.
அதுபோல் உங்கள் பேர் என்ன பேரோ அதை மட்டும் சொல்லுங்க.
என் பேரை கேட்குறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உங்கள் பேரத்தையும் கேட்குறேன்.
இவ்வளவு நேரம் என் பேரை தான் கேட்டியா? அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா, நாரத மகரிஷி.
அச்சா, நாரதரா நீங்கள் தானா?
ஆமா நான் தாயா.
சாமி, என் தெய்வமே, என் கடவுளே, உண்மையிலே இன்னைக்குத்தே உங்களை உசுரோட.
டேய் ஏடா இன்னைக்கு உசுரோட பாக்குறியா?
இதுக்கு முன்னாடி ஓவியத்திலையும் வரைபடத்திலையும் பார்த்துருக்கேன்.
அப்படி சொல்லியா முத?
ம், அப்போ வந்து நாரதரன் நீங்கள்.
சரி, இது வரைக்கும் பார்த்ததில்ல. நாரதன் கலகம்.
என்ன வேலை பார்க்குறியா? நல்லா இருக்கிற ஊர்களில் சண்டை இழுத்து விடுறது.
டேய் நல்லா இருக்க ஒரு கலகம்.
அதே என்னடா இருந்த கூட்டத்தை காணாமேன்ட்டு பார்த்தேன்.
ஏயா
10:30 11 மணிக்கு நல்லா கூட்டம் இருந்துச்சு.
சரி,
12:30க்கு மேலே வெளியில் வரவும் ஆளுகளை காணாமேன்ட்டு பார்த்தேன்.
காரணம்?
அதே கலகம் பண்ணி என்கிட்ட இழுத்து விட்டுருப்பீங்க.
ஏய் நீ எந்த கலகத்தை சொல்ற?
எந்த கலகம்?
நீங்க எப்படி கலகம் செய்வீங்க? எங்களுடைய கலகம் வேற.
நாங்கள் கல்லை கொண்டி கலகம் பண்ணுவோம், கம்பை கொண்டி அடிப்போம், கொஞ்சம் கோவம் கூடுனா அருவாளை கொண்டி வெட்டுவோம், அருவா கிடைக்கலாட்டா கத்தியை கொண்டி குத்துவோம்.
நாங்க சொல்லால கலகம் பண்ணுவோம், நாங்க தெம்பால அடிப்போம், அறிவால கலகம் செய்வோம், நாங்க புத்தியால கலகம் செய்வோம்.
எங்கள் கலகம் வந்து முதுகுளத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் போனாத்தான் முடியும்
எங்களுடைய கலகம் நற்கலகத்தில் முடியும், நன்மையில் முடியும். ஆரம்பத்திலே கலகம், கலகம் இறுதியில் எங்க முடியும்? நன்மையில் முடியும். எங்க கலகம் அப்படி கலகம். உங்க கலகம் எங்க முடியணும்?
எங்கள் கலகம்.
காவல் நிலையத்தில் தான் முடியணும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால உங்க கலகம் வேற, எங்க கலகம் வேற.
சரி.
இருக்கட்டும். யார் நீங்க?
நான் வந்து ஆம்பளை அழுத்தேன்.
டேய் ஆம்பளையா நீ?
ஆமாம் ஆமாம்,
ஆமா, உனக்கு ஏன் அப்பப்போ ஆம்பளைக்கு மாணி ரோசம் வருது, என்ன காரணம்?
ஆம்பளைக்கு மாதிரி ரோசம் வருதா? அப்புறம் பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை ஆம்பளைக்கு மாணி உனக்கு கோவம் வருது, என்ன காரணம் கேட்குறேன்.
ஆம்பளை அழுத்தேன் நான்.
ஆம்பளையா நீ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா இருக்கட்டும், பரவாயில்ல. வேற எதுவும் கேட்க விரும்புறியா?
வேற என்னண்டா, உங்கள் அப்பா யாரு?
எங்கப்பா?
ஆமாம்,
பிரம்மா.
பிரம்மமேனா மருமேனே.
டேய்
அட நொக்காலொலி,
யா டேய் யா எதுக்கியா?
மருமே வேணும் இப்போ நீங்கள் எனக்கு. உங்கள் அப்பா எனக்கு மச்சினேன்டா, அப்புறம் நீங்கள் என்ன வேணும் எனக்கு?
டேய் நல்ல மரியாதை இல்லை உனக்கு.
ஐயையோ, உங்களுக்கு நான் மாமன்.
போய் கூட கேளுங்களேன். முந்தா நாள் தான் வந்தாப்புல நல்லா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ஒரு கோட்டு ரம்மு வாங்கினோம். ஆள் கட்டிங்கதே ஊற்றி அடிக்கிறோம். ஆனால் மிச்சர் பாக்கெட் இல்லாமல் குடிக்க மாட்டோம்ட்டாப்புல.
டேய் யாரடா சொல்ற நீ முத?
ஆ, அதே அந்த டிராக்டர் ஓட்டி தெரிஞ்சாப்புல இல்லை, டிராக்டரு டிராக்டரு
எது என்னடா அது? அது என்னடா டிராக்டர்னா என்னடா?
டிராக்டரு.
டிராக்டரா?
ஆ, அதே அவங்க இவர் தான் பரமன் தானே.
அது யாரா ஓட்டுறா? ஓடா முட்டாப்பழே, உனக்கு தான் அறிவு இருக்கா முத?
ஆ,
பரமனா நான் யாரடா சொன்னேன்? எங்க அப்பா பிரம்மாவை சொன்னேன்டா, சிருஷ்டிகர்த்தா. இந்த உலகத்தில் உள்ள 84 லட்சம் ஜீவராசிகளை படைப்பது என் தந்தை.
அப்போ எல்லாத்தையும் படிக்கிறது உங்கள் அப்பா தானா?
நிச்சயமாக எங்கப்பா என் தந்தை, என் தந்தை எங்கப்பா
மண்ணை படித்தது யாரு? விண்ணை படித்தது, புல் பூண்டு பூச்சிகள், எண்ணெயை படித்தது, எண்ணெயை படைச்சதுன்றேன்.
எங்கப்பா
எண்ணெயை படைச்சது, எண்ணெயை படைச்சது உங்க அப்பானா எங்க அப்பா அங்கே வெளிநாடு போயிட்டாரா?
எங்கப்பா. உங்க ஒப்பாண்ட போய் கேள்றா, அறிவட்ட முட்டாப்பழ. உன்னை மட்டும் இல்லையா, இந்த உலகத்தில் உள்ள 84 லட்சம் சீவராசிகளை படைத்தது என் தந்தை. அதுல நீயும் ஒரு ஆளு தான்.
புரியலையே நீங்க சொல்றது எப்படி?
என்னையா புரியல?
84 வகை சிவராஜன் பறிக்க உங்க அப்பா தானா?
84 லட்சம், 84 வகை இல்லை.
அப்போ பூரா என்ன செயல் இருந்த ஆளுகளா?
ஆமா,
ஆ, இல்லை எப்படின்னு கேட்குறேன்.
4 வகை தோற்றம், அதாவது 7 வகை தோற்றம், 4 வகை யோனி.
சரி. ஆ,
இந்த உலகத்தை படைப்பது என் தந்தை.
அதே அது எப்படியா?
அதாவது உங்களுக்கு புரியுற மணி எப்படின்னா, ஊத்தை குழியிலே மண்ணை எடுத்து உதிர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த புகையவனார் செய்த பாண்டம் இந்த வரையரோடு குதவாதென்று ஆடாய் பாம்பை என்னை பாடினானே பாம்பாட்டி சித்தன்.
ஆ ஆ சரி. ஆ
அதுபோல இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்லணும்னா, நீங்க காட்டுவாசி, உங்களுக்கு விவரமா சொல்றேன்.
ஆ ஆமாங்க. ஆ
இப்ப இந்த ஊர் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஊரு இப்ப வெங்கலக்குறிச்சி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஊர்ல உள்ள நிலம் மாதிரி உன் தாய், உங்க அம்மா வந்து இந்த ஊர்ல இருக்க நிலம் மாதிரி.
ஆமாம் ஆமாம். சரி. ஆ
அதுல உங்க அப்பா நீர் பாய்ச்சி உழுது நீர் பாய்ச்சுறது உங்க அப்பா, உழுது உழைச்சு நீர் பாய்ச்சுறது உங்க அப்பா.
சரி. நீர் பாய்ச்சறது எங்க? சரி,
யாருக்குமே தெரியாம விதை போடுறவே எங்க அப்பே.
அப்படி சொல்லுங்க. அப்போ ராத்திரி 12 மணிக்கு மேலே வருவாப்புல.
டை
யாருக்கும் தெரியாமண்டா?
ஏன்டா?
அதே அப்புறம் யாருக்கும் தெரியாமல் வருவாங்கிறீங்களே, ஏன் தெரியலையே,
ஏய் உனக்கு புரியுதா புரியலையா? உனக்கு புரியுதா இல்லையா? விவரமா சொல்றேன் கேளு, நல்லா கேளு.
சொல்லுங்க. ஆ
இந்த ஊர்ல உள்ள தரிசு நிலம் மாதிரி உங்க அம்மா, அதுல உழுது நீர் பாய்ச்சுறது உங்க அப்பா.
சரி சரி.
யாருக்குமே தெரியாம விதை பிடிச்சு போறவே எங்க அப்பேன்
விதை எங்கேருந்து போடுறாரு?
மேல இருந்து.
மேலேருந்து போடுறாருன்னா உங்கள் அப்பாவுக்கு எந்த தண்டி இருக்கும் மனசு?
டேய் மனசியா, எங்க அப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த மனதார ஆசீர்வாதம் பண்ணாத இந்த ஊரில் இந்த உலகத்துல பிறப்புகள் வந்து உருவாகுமியா.
ஆ, அப்போ எல்லாத்தையும் படைக்கிறது உங்கள்.
எங்க அப்பா
சரி, நான் கேட்குறேன், எல்லாத்தையும் படைக்க உங்கள் அப்பா தானே சொல்கிறீங்க.
கேளுங்க. சரி, ஆனா
இந்த காய்கறியை படைச்சது யாரு? காய்கறியை படைச்சது.
காய்கறிய எங்கப்பா?
ஆ,
ஏயா இந்த உலகத்தில் உள்ள மொத்தத்தையும் படைச்சது எங்கப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் யாரு இது அதுன்னு கேட்டால் அது நல்லாவா இருக்கும் உனக்கு?
அப்போ காய்கறியை படைச்சது உங்கள் அப்பா.
ஆமாம்.
இந்த கத்தரிக்காய், தக்காளி, இப்படிங்கிற ஒரு காய்கறியை பூராமே பூமியை நோக்கி தொங்குதுல்ல.
ஆ சரி, ஆமா,
இந்த எள்ளுக்கா வெண்டைக்காய் கொத்தவரங்கான்னு சொல்லக்கூடிய காய் பூராமே வானத்தை பார்த்தே இப்படி நட்டமாக நிற்கிது.
சரி.
அதுக்கு காரணம் யாரு? யார் படைச்சா?
காரணம் காரணம் தானே வேணும்.
ஆ
சரி, நீங்க விவசாய குடிமக்கள் தானே, விவசாயம் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்க நிலம் என்ன நிலம்?
எங்கள் நிலம் வந்து குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி நிலம் தானே.
ஆமாம்,
அது நஞ்சையா புஞ்சையா?
ரெண்டுமே இருக்கு. நஞ்சையும் உண்டு புஞ்சையும் உண்டு.
டேய், அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆமாம்,
நஞ்சை நிலமா புஞ்சை நிலமா?
நஞ்சையும் உண்டு புஞ்சையும் உண்டு.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா ஒண்ணு?
நஞ்சைனா நஞ்ச, புஞ்சைனா புஞ்ச.
டேய்,
ஆ,
நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்னன்னு கேட்டா நஞ்சைனா நஞ்சைதான், புஞ்சைனா புஞ்சை எங்களுக்கு தெரியாதா? இல்ல அந்த புஞ்சை எங்களுக்கு தெரியாதா?
நஞ்சைண்டா நஞ்ச. இது என்ன வென புஞ்சையா உள்ள இருக்கு?
டேய், நஞ்சையா புஞ்சை நிலமாயா?
நஞ்சையும் உண்டு புஞ்சையும் உண்டு.
உங்க நிலம் என்ன நிலம்?
எங்க நிலம் வந்து நஞ்சைங்க.
நஞ்சைனா என்ன?
நஞ்சைண்டா நஞ்சதேன்,
டேய், நஞ்சைனா என்ன நிலமியா?
நஞ்சைண்டா நஞ்ச நிலந்தேன்.
நஞ்சைனா என்ன உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன?
நஞ்சைண்டா நஞ்ச, புஞ்சைண்டா புஞ்ச. இது என்ன ஐயப்பா, இது என்ன
டேய், நஞ்சையில என்ன விளையும், புஞ்சை நிலத்துல என்ன விளையும்?
இப்போ நஞ்சை நிலத்தில் நஞ்சை விளையும், புஞ்சை நிலத்தில் புஞ்சை விளையும்.
டேய், நஞ்சை நிலம்னா என்னையா, புஞ்சை நிலம்னா என்னையா?
நஞ்சை நிலம்னா நஞ்சதேன். வேணும்னா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வரட்டா?
பத்திரத்தை எடுத்துட்டு வரியா?
ஆமாம், நஞ்சையும் தான் போட்டிருக்கு. ஆ ஆமாம் ஆமாம்.
டேய், நிலக்கு குறிஞ்சி நிலம் தானே உங்க நிலம்? குறிஞ்சி நிலம் தானே? குறிஞ்சி நிலத்துல உங்க நிலம் நஞ்சையா புஞ்சையா?
ஆ, ரெண்டுமே இருக்குன்னு சொன்னேன்.
அப்ப நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சையில நா இன்சை விளையும், புஞ்சையில பூ இன்சை புஞ்சை விளையும்.
சரி, இவ்வளவு விவரமா பேசுறீல, இவ்வளவு அறிவா பேசுறதுக்கு என்னதை தின்ற?
ஆமா, அறிவா பேசுறேன்டா வந்து இது பண்றேன், சுண்டக்கடலை திங்கிறேன்.
டேய், சுண்ட கடலை திங்கிறியா?
ஆமாம் ஆமாம்
ஓஹோ, சூனா பூனா திங்கிற.
ஆமாம் ஆமாம்.
சரி, கேட்டதுக்கு பதில சொல்லியா?
நீங்கள் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நஞ்சையா புஞ்சையா?
சரி, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு விடுங்க. உங்களுக்கு தெரியல இல்லை, சரி விடுங்க.
பாத்தீங்களா, எங்க அம்மா என் தாய் கலைவாணி.
உங்கள் அம்மா யார்? ம், களவாணி மயனாக்கும் தப்பா.
டேய், களவாணி மேனா? எடா களவாணி, எடா விவரமா சொல்லிக்கிட்டு இருக்க கலைவாணின்றே. கல்விக்கு அதிபதி, திருநாவுக்கரசி, இப்படி எவ்வளவு பேர் இருக்கு தெரியுமா எங்க அம்மாவுக்கு?
கல்விக்கு அதிபதியா?
அம்மா
கல்விக்கு அதிபதினா எது ஸ்கூலில் எது ஹெட் மாஸ்டர் இருக்காங்களா?
எது ஸ்கூல்ல?
எந்த கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட்டா?
டேய், கல்விக்கே அதிபதிடா.
அதைத்தான் கேட்குறேன், கவர்மெண்ட்டா ப்ரைவேட்டா? சம்பளம் எவ்வளோ வாங்குவாங்க?
சரி, நீ எப்படி வச்சுக்கலாம்னு நினைக்கிற?
ஒரு 25,000 வருமா?
இல்லை, நீ எப்படி ஏத்துக்கலாம்னு நினைக்கிற?
என்ன
பிரைவேட்டா இருந்தா என்ன, கவர்மெண்டா இருந்தா எப்படி ஏத்துக்கலாம்?
ஐயா கல்விக்கு அதிபதினு சொன்னீங்கல்ல, அதைத்தான் கேட்குறேன்.
சரி, டேய், இந்த உலகத்துக்கு ஒட்டுமொத்தமாவே அவ தாண்டா எல்லாமே கல்வியை அளிக்கக்கூடியவ அவ தாண்டா, என் தாய் தாண்டா. நீங்க கீழே தாண்டா இங்க பிரைவேட்டா கவர்மெண்டான் இருக்கீங்க.
சரி,
நாங்கள் அதாவது பொதுவாக கல்வியை கொடுப்பவள் என் தாய் சரஸ்வதி திருநாவுக்கரசி.
ஆ, அப்போ வந்து கல்வியை கொடுக்குறது, பேசுறது.
ஆமா ஆமா ஆமாயா, பேச்சாற்றல்
அப்போ இப்போ நான் பேசுகிறேன்டா அது காரணம் உங்கள் தாய்.
என் தாய் தாங்க. நிச்சயமா
எல்லாரும் பேசுறது காரணம் உங்கள் அம்மா தானா?
எங்க அம்மா தான்.
இப்போ தான் நான் விட்டுக்கிட்டேன்.
ஏன்?
எல்லாரும் பேசுறது காரணம் உங்கள் அம்மா சொல்கிறீங்கல்ல.
ஆமா.
ஒரு சில ஊர்களில் ஒரு சில வீட்டில் ஒரு சில நபர்கள் வாய் பேச முடியாத ஊமையாக பிறந்துடுறாங்களே, அப்போ என்ன உங்கள் அம்மா லீவில் இருந்தாங்களா?
ஆ, சரி, இது எங்க அம்மா லீவ் போட்டிருந்தாங்களாவா? டேய் வாயா முத இங்க வாயா. என்னையா கேட்டப்ப?
எல்லாரும் பேசுறதுக்கு உங்கள் அம்மா காரணம் சொன்னீங்கல்ல, அதைத்தான் நான் கேட்குறேன்.
ஆமா. ஆ
ஒரு சில ஊரில் ஒரு சில வீட்டில் ஒரு சில நபர் வாய் பேச முடியாத ஊமையாக பிறக்கிறாங்களே, என்ன காரணம்?
சரி, அதுக்கு அது காரணம் என்னன்னு கேட்குறீங்க, விவரம் கேட்குறீங்க.
ஆமாம். ஆ
அதாவது அவரவர் முற்பிறவியில செய்த ஊழ்வினை பயனின் காரணமாக தாயா. எல்லாருக்குமே பேச்சாற்றல் இல்லாமல் இருக்குமா?
இல்லை.
யாரோ ஒரு ஆளுக்கு தான் இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ம்
அவரவர் செய்த ஊழ்வினை பயன். அதாவது திணை அறுத்தவன் திணை அறுக்கணும், வினை விதைச்சவன் வினை அறுக்கணும்ல.
வித்தனா இருப்பேன், வினையா இருப்பேன். ஆமாம்
அது போல அவன் செய்த ஊழ்வினை பயனின் காரணமாகத்தான் இங்கே அப்படி ஒரு நிகழ்வெல்லாம் நடக்குது. இருக்கட்டும், அற்புதமான பேச்சு பேசுறீங்க.
ஆமாம்.
நீங்க யார் இந்த இடத்துல?
நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு பிள்ளை.
டேய், உங்க அப்பனுக்கு தான்டா நீ புள்ள.
ஆமாம்.
யார் யா முத உன் பேர் என்னையா?
என் பேரை கேட்குறீங்களா?
ஆ,
அப்படி கேளுங்க, அப்போ தானே சொல்ல முடியும்.
பேர் என்ன?
என் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்ச பேர்.
வச்ச பேரா?
ஆமாம் ஆமாம்.
எதில் வச்சாங்க?
வாயில் வச்சாங்க.
வாயில வச்சாங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் வச்சாங்க?
ஒரு 43 பேர்.
43 பேர் வச்சாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏடா சொல்ற?
பேர் வச்சாங்கன்ட்டேன்.
அப்படியா?
ஆமாம், வச்சாங்க வச்சாங்க.
வச்சாங்கல்ல, அந்த பேரை சொல்லு.
அப்போ வந்து எல்லாரும் கூப்பிட்ற பேர்
இவனைய கூப்பிடுவாங்கல்ல, அது என்ன பேரு?
அதே வந்து வச்ச பேர், அதே கூப்பிட்ற பேர்.
அதான்டா எந்த பேர்ரா? அதான்டா கூப்பிடுவாங்களடா, அது எந்த பேர்ரா?
ஆமாம். இப்போ ஆதார் அட்டையில் கூட இருக்குல்ல, அந்த பேர் தான்.
சரி, என்னது?
ஆதார் அட்டையில் இருக்கிற பேர் தான்.
ஆதார் அட்டையில தான்டா.
ஆ
அதான்டா என்ன பேரு?
இப்போ அங்கே எட்டத்தில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடலே அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டு என் பேரை சொல்லுவாங்கல்ல, அந்த பேர் தான்.
சரி, ஆ, அடேன்னு சொல்லி கூப்பிடுறாங்கல்ல, அடேன்றதுக்கு அப்புறம் பேர் வரும்ல, அந்த பேரை சொல்லிட்டு போ.
ஆமாம் ஆமாம். சரி, ரொம்ப வந்து நாரதர் எப்படி அழுகு விட்டுருவேன், வேணாம் பாவம்.
இல்லை இல்லை, நாய் கெட்ட கேடுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்ட கதையா போக போற நீ இப்ப.
ஆ சித்தப்பா மக வயசுக்கு வந்துட்டான்னு பெரிய தம்மாவை தூக்கி போட்டு அடிச்சதே என்கிட்ட பேசக்கூடாது.
டேய், என்னடா அது பேரு?
ஆ சரி, என் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து வீரத்தேவன்.
ஆ, வீரத்தேவன்.
ஆமாம் ஆமாம்.
அருமையான பேரா இருக்கியா.
நான் தான்.
வீர செயலா செஞ்சிருக்கீங்க.
ஆமாம்.
மதுரையை காத்த வீரன், பருத்தியை காத்த வீரன், புளிய கொண்டு, அதாவது குத்தி கொண்டா பாரு, அந்த வீரன் எந்த வீரன்?
மதுரை வீரன், பருத்தி வீரன், நான் தான், நான் தான்.
நீங்க தானா?
ஆமாம் ஆமாம்.
நீங்க. உங்க அப்பா பேரு?
எங்கள் அப்பா பேர் நம்பி மன்னன், அம்மா பேர் நங்கை மோகினி, பொம்பளை ஆள்தான்.
உங்க அம்மா பேரு? நங்கை மோகினி.
ஆமாம்.
அப்படியா? சத்தம் கேட்டுச்சே,
அதுக்கு தான் அந்த பிள்ளைய அப்போதே சொன்னேன், மேடை இப்போத்தையும் பூசி இருக்காங்க, அதனால தள்ளி போய் ஒணுக்கு அடி சட சடன்னு கேட்கத்தான் செய்யும் அப்படின்னு சொன்னேன்.
ஏன்டா? டேய், சோன்னு சத்தம் கேட்டுச்சியா?
கேட்க மாட்டேன்ருச்சு. சோந்தேன் கேட்கும், ஜவத்தில் ஒட்டி அடிச்சோம்டா சோந்தேன் கேட்கும்.
இலை முட்டாப்பழே. சோ ஆலோலம் சோ.
ஆளோல சோ அது ஒன்றுக்கு ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க.
ஆ, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்கன்னா உனக்கு இங்க என்னடா வேலை?
நான் அந்த கப்புல தண்ணி கொண்டு வரதுக்கு வந்தேன், கப்பை காணாம தேடிட்டு தர்றேன்.
அந்த வேலையை பார்க்க வேண்டியதானையா? சரி இருக்கட்டும்.
ஆ உள்ளே இருக்க வந்து ஒன்று தங்கச்சிங்க, இன்னொன்று நம்ம ஆள்.
உள்ள இருக்குது. சரிங்க. உங்காளு?
ஆமாம் ஆமாம், ஏன் ஆள்.
உங்காளா? அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நம்பி மன்னனுக்கு 7 ஆம்பளை பிள்ளை தானே, எங்க இருந்து வந்துச்சு பொம்பளை பிள்ளை?
ஆ ஆமாம். பொம்பளை பிள்ளை வந்து வள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட இடத்துல பள்ளத்தில் கிடந்த இடத்தமுங்க.
அப்படியா?
ஆமாம்.
பொம்பளை பிள்ளையா?
அப்பாவோட அண்ணன் தம்பி 7 பேர், மொத்தம் 8 பேர் காவலுக்கு போய்கிட்டு இருந்த வேட்டைக்கு போய்கிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம், சரியான பள்ளம், ஒரு 250 அடி ஆழம் இருக்கும்.
சரி சரிங்க. ஓஹோ.
அந்த பள்ளம் சேசிபி கிட்ட தோன்றுனால ஒரு 25 நாள் ஆகும் அந்த பள்ளம் தோண்டி எடுக்க.
சரி.
அப்படிப்பட்ட பள்ளத்து ஓரத்தில் போய்கிட்டு இருந்தோம்ல, போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கனக்குள்ளே ஒரு கரேண்டு ஒரு உள்ளே கிடந்தது மாதிரி தெரிஞ்சு.
ஆ. சரி.
அப்போத்தான் எங்கள் அப்பா சொன்னார், அடே உள்ள மொசை குட்டி கிடக்கிறது மாதிரி இருக்குது, அந்த தரங்கிட்ட கொண்டு போய் குத்தி தூக்கிட்டு வாங்கடான்னு சொன்னார்.
ஓ. சரி
கிட்ட இறங்கி போய் பார்த்தேல அது மொசை குட்டி இல்லை, கடைசியில் மொசை பெண் குட்டியாக இருந்துச்சுங்க.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் நான் தான் தூக்கிட்டு வந்தேன், தூக்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இப்போ வேட்டைக்கு போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட பள்ளத்தில் ஒரு குழந்தை இருந்திருக்கு.
பள்ளத்துக்குள்ள. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தோன்னே தூக்கிட்டு வந்து வளர்த்துட்டீங்க, பேர் வச்சுட்டீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
எதை வச்சு அதை பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணீங்க?
நான் தான் போய் தூக்கிட்டு வந்தேன்ல.
அதான்டா தூக்கிட்டு வந்தேல, எதை வச்சு அதை பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணீங்க?
ஆ ஆமாம். இப்போத்தான் ஊரில் விளக்கமாக தடி எடுத்து போக போகிறோம்.
பார்த்தோன்னே வள்ளிக்கிழங்கு தோண்ட பள்ளத்தில் குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்கல்ல, பேரெல்லாம் வச்சீங்கல்ல, எதை வச்சு அதை பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ண?
ஆ ஆமாம். வச்சோம் வச்சோம். அதை வச்சுட்டேன், அதைத்தேன் அந்த செல்லில் போட்டா பிடிச்சி வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு வரட்டா?
எதை வச்சு? எதையா? டே, எதை வச்சியா? பேரை சொல்லியா?
சங்க தடவி பார்த்தேங்க.
எதை?
சங்க
டேய்
தடவி பார்த்தேன், கொஞ்சம் மொழுக்குன்னு இருந்துச்சு.
டேய், நான் கேட்கறது புரியுதா புரியலையா?
ஆ
எதை வச்சு அது பெண் பிள்ளைன்னு முடிவு பண்ண?
ஐயா, ஆம்பளை பிள்ளைண்டா வந்து
ஆ. டேய்
கொஞ்சம் நரிசு உரிசலாக இருக்கும்.
சரி.
பொம்பளை பிள்ளைண்டா வந்து தடவி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஒரு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆ. என்னது?
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா.
அது என்னடா எஸ்டாண்டா என்னடா?
ஆமாம்
அதாவது ஆண்களுக்கு வந்து, ஆண் பிள்ளைகளுக்கு வந்து தொண்டையில முடிச்சு இருக்கும், பெண் பிள்ளைகளுக்கு முடிச்சு இருக்காது.
ஆமாம். முடிச்சு இருக்காது. ஆமாம், முடிச்சில்லா தொண்டை இருந்ததுனால அது பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி பார்த்து நல்லா தடவி பார்த்து தூக்கிட்டு வந்தேன்.
சரி, தூக்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு ஆள் சொன்னீங்களே.
இன்னொரு ஆள், இன்னொரு ஆள், ஏன் ஆள்.
ஆ. உங்க ஆளா?
ஆமாம், வர சொல்லணும்.
சரி, வர சொல்லுங்க, இன்னைக்கு அவசியம் செஞ்சே ஆகணும்.
அப்போ ஒரு 250 ரூபா செலவாகும்.
டேய், 250 ரூபாயா?
காசு வாங்காமல்.